வணக்கம். இன்றைக்கி திங்கக்கிழமை அப்படிங்கிறதுனால ரொம்ப பரபரப்பாக வேலைகள் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், எங்களுக்கும் வேலைகள் இருக்குது. இன்றைக்கி வந்து நான் சாப்பாடுக்கு என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு குழம்பு தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் சிறுபருப்பு எடுத்து கழுகி எடுத்துக்கிட்டு ஒரு தக்காளி, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு அடுப்பில் சோறு வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து பருப்பு குழம்புக்கு அரைச்சி விடுறதுக்கு கொஞ்சம் தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்குவோம். இதுக்கிடையில் கிட்டு வந்து வெயிலில் வந்து படுத்திருக்கான். ஏன்னா நைட்டு கொஞ்சம் குளிருது, அதனால கொஞ்ச நேரம் வெயிலில் வந்து படுத்துட்ருக்காரு. சோறு வெந்துருச்சு. சோறை வடிச்சிட்டு குக்கரில் இருந்த பருப்பை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தேங்காயையும் உள்ளே ஊற்றி மிக்ஸ் பண்ணி அடுப்பில் வச்சு ஒரு கொதி, லைட்டாக ஒரு கொதி வந்ததும் நம்ம இறக்கிட்டு தாளிச்சிடலாம். பருப்பு குழம்புனா பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் இன்றைக்கி காலையிலையும் சோறு தான், மதியத்துக்கும் சோறு தான் எங்கள் வீட்டில். எல்லா நாளுமே டிஃபன் அப்படிலாம் கிடையாது, என்ன இருக்கோ அதை சாப்பிட்டுக்குவாங்க. இன்றைக்கி பிடிச்ச சாப்பாடுங்கிறதுனால காலையிலையும் சோறு தான். சில நாள் உப்புமா இந்த மாதிரி எதாவது பண்ணி கொடுப்பேன். அதுக்கப்புறம் வந்துட்டு தாளிச்சிடலாம். கடுகு, ஒரு வத்தல், கொஞ்சம் வெங்காயம், வெங்காயத்து கூட சின்ன சின்னதாக வெள்ளைப்பூடும் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் பருப்பு கூட வேக வைக்க மாட்டேன், தாளிக்கும் போது லைட்டாக ஃப்ரை பண்ணி போட்டுருவேன். எனக்கு அதான் அந்த ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் கருவேப்பில் போட்டு தாளித்து ஊற்றிக்கலாம். இதுக்கிடையில் ரசத்துக்கு வந்து பெனஞ்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி எல்லாம் போட்டு ரசம் வைக்கிறதுக்கு பருப்புக்கு தாளித்து ஊற்றியாச்சு. மாவு எப்போவுமே இருக்கும், அதனால் நைட்டுக்கு வந்து தோசை, இட்லி இந்த மாதிரி எதாவது பார்த்துக்குவோம். ரெண்டு தரமும் சோறு தான். ஏன்னா எனக்கு வந்து நேரம் கிடைக்காது, அதனால் அப்படி தான் பண்ணுறது. இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு. அப்பளம் பொரிச்சுக்கலாம். அப்பளம் வந்து இந்த அப்பளமும் பொரிச்சாச்சு. அப்புறம் பசங்களுக்கு பிடிச்ச டிசைன் அப்பளமும் பொரித்து வச்சுருக்கேன், அதுவும் பிடிக்கும் அவங்களுக்கு. ரெண்டு அப்பளமும் பொரித்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கொண்டு போயிடுவாங்க. இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் பருப்பு குழம்பு வச்சுருக்கேன், ரசம், அப்புறம் வந்து அப்பளம், அப்புறம் பசங்களுக்கு பிடிச்ச டிசைன் அப்பளம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம லஞ்ச் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சோறு வச்சுட்டேன், பருப்பு ஊற்றியாச்சு. பசங்க ரெடி ஆகிட்டுருக்காங்க ஸ்கூலுக்கு. நீ அவங்க கிளம்பி அவங்க போயிட்டாங்கன்னா நீ என்னுடைய வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான். இதுக்கு இடையில கிட்டுக்கும் நான் சாப்பாடு வச்சுட்டேன். என்னோடய வேலைகள் எல்லாம் முடிஞ்சுது. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.